ஹைவே ரோடுக்கு ஒட்டினா மாதிரியே நம்ம சைட் இருக்குங்க. சைட்டோட வியூ பாத்தீங்கன்னா ஒரு ஃபாரின் கண்ட்ரியை தோத்து போற அளவுக்கு அவ்வளோ டெவலப்மெண்ட் இருக்குங்க. கேட்டட் கம்யூனிட்டி கொடுத்து ஒரு பக்காவான ஆர்ச் கொடுத்து ரோடு வசதி, சின்ன ரோடு கிடையாதுங்க, நாற்பது அடிக்கு ரோடு கொடுத்து உங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட்டு கொடுத்து தண்ணி டேங்க் வாட்டர் வசதி எல்லாமே ரொம்ப பிரீமியமா இருக்குங்க. பட்ஜெட் ரொம்ப அடிமட்டமா இருக்கு, ரொம்ப கம்மியா இருக்கு.
இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு பக்காவான டிடிசிபி ரெரா ப்ராஜெக்ட்டுங்க. ஈஸியா நம்ம வந்து லோன் போக முடியும். எயிட்டி பெர்சன்டேஜ் வரைக்கும் நம்மளால லோன் வாங்கி கொடுக்க முடியும். நம்ம சிசிடிவி ப்ரொவைட் பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம சர்வேலன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு பக்கத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா colleges, schools, collector office, court, G H, மொத்தம் அஞ்சு பார்க் இருக்குங்க. சூப்பரா ஒரு பேட்மிண்டன் கோர்ட்டு, ஒரு டென்னிஸ் கோர்ட்டு. சிட்டிக்குள்ள போறதுக்கு ஜிஎஸ்டியோட பத்தி சொல்ல வேண்டியதில்லை.
கண்டிப்பா
ஈஸியா நம்ம ரீச் ஆயிடலாம். தேர்ட்டி மினிட்ஸ்ல கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை ரீச் பண்ணிடலாம். லிட்டில் ஜாக்கி ஸ்கூல் வந்து இருக்குங்க. வித்யாசாகர் குளோபல் ஸ்கூல் இருக்குங்க. Vidyasagar college, S R M college, Crescent college பக்கத்துல இருக்கு. செங்கல்பட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கால் மணி நேரத்துல நம்ம ரீச் பண்ணிடலாங்க. எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டல் பக்கத்துலயே இருக்குங்க. உள்ள வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு பிளாட்டை புக் பண்ணாம நீங்க போக மாட்டீங்க அப்படிங்கிறது நூறு சதவீதம் உண்மைங்க.
Hello guys, welcome back to our channel V S Ultimate. இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா சீப்ரோஸ் கம்பெனிக்கு தாங்க வந்திருக்கோம். இங்க மக்களுக்கு தரமான ரேட்ல ரியல் எஸ்டேட் ப்ராஜெக்ட் சைட் கொண்டு வந்திருக்காங்க. சோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபேமிலி ஆளுங்களுக்கா இருந்தாலும் சரி, இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்காக இருந்தாலும் சரி, எல்லாமே அடிச்சு நொறுக்கப்பட்ட விலையில சூப்பரான ஆஃபர்ஸோட கொடுக்க போறாங்க. பிரதர், இந்த வீடியோ மூலமா உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சோ ஃபர்ஸ்ட் வீடியோ உங்களை பத்தி சொல்லுங்க, உங்களுடைய சைட்டை பத்தி சொல்ல ஆரம்பிச்சிருங்க.
வாங்க தினேஷ். கண்டிப்பா தினேஷ். எல்லோருக்கும் வணக்கம். நான் பாலகுமரன். இன்னைக்கு சென்னையில டாப் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனில ஒன் ஆஃப் the company தாங்க நம்ம சீப்ராஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி.
சூப்பர் பிரதர்,
இந்த சீப்ராஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி பார்த்து பார்த்து உருவாக்கின ப்ராஜெக்ட் தாங்க சீப்ராஸ் கார்டன் சிட்டின்னு ஒரு பிரம்மாண்டமான சைட்டுங்க.
சூப்பர். இப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னா உள்ளாருக்க நம்ம போக போறோம். உள்ளார்க்கு ஏகப்பட்ட பிளாட்ஸ் இருக்கு. நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக ஆஃபர் பிரைஸ்லயே கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. சோ பெஸ்ட் நம்ம உள்ளாருக்க போயிட்டு டைம் வேஸ்ட் பண்ணாம ஒண்ணு விடாம பார்க்க ஆரம்பிச்சிருவோமா?
கண்டிப்பா கண்டிப்பா தினேஷ்.
போலாமா பிரதர்? வாங்க ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஓகேப்பா,
ஓகே மக்களே, இப்போ வந்துட்டு சைட்டுக்குள்ள வந்தாச்சுங்க. சைட்டோட வியூ பாத்தீங்கன்னா ஒரு ஃபாரின் கண்ட்ரியை தோத்து போற அளவுக்கு அவ்வளோ டெவலப்மெண்ட் இருக்குங்க. ஸோ பிரதர், ஐம்பது ஏக்கர் நீங்க எனக்கு தலையை சுத்த ஆரம்பிச்சிருச்சு.
சொல்லுங்க.
சரி,
ஆமாங்க, இந்த சைட்டை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐம்பது ஏக்கர்ல நம்ம சூப்பரா இந்த சைட்டை வந்து வடிவமைச்சிருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா மொதல் வந்து ஃபேஸ் ஒன் பதினாலு ஏக்கர்ல நம்ம வந்து போட்டு நம்ம சோல்ட் அவுட் பண்ணிட்டோம்.
சூப்பர் brother, சூப்பர் சூப்பர் சூப்பர். மக்கள் கொடுத்த ஆதரவுல சோல்ட் அவுட் பண்ணியாச்சு.
ஆமா கண்டிப்பா. அதுல வந்த வீடுகள் பாத்தீங்கன்னா இப்ப பக்கத்துல ஒரு இருபது இருபத்தஞ்சு வீடுகள் வந்துருச்சு.
ஓகே
இன்னும் அடுத்தடுத்த வீடுகள்லாம் வரப்போகுது.
ஓகே.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா மிச்சம் இருக்க முப்பத்தி ஆறு ஏக்கர்ல ஐநூத்தி ஐம்பது பிளாட்டா பிரிச்சு நம்ம அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி முப்பது பிளாட் தான் இப்போதைக்கு நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இந்த வர்ற வாரம் தான் லான்ச்சிங். அதுக்கு முன்னாலே ப்ரீ லான்ச்சிங்லேயே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பது பிளாட் கிட்ட சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. இப்ப கரெக்டா கரண்ட்ல இருக்க அவைலபிள்னு பாத்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் பிளாட்ஸ் மட்டும் தாங்க இருக்கு.
ஹண்ட்ரட் பிளாட்ஸுங்கிறப்போ நம்மளுக்கு வந்துட்டு சூஸ் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். இன்னும் நாள் விட்டு போச்சு அப்படின்னாக்க உள்ள பிளாட்டை நீங்க எடுத்துட்டு போற மாதிரி ஆயிடுங்க. ஸோ இந்த டைம் பர்ச்சேஸ் பண்றதுக்கு ஒரு ரைட் டைம்.
கரெக்டான டைம்.
ஓகே பிரதர், இப்போ வந்துட்டு ஓவரால் நீங்க நூறு பிளாட் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இந்த நூறு நம்ம எவ்வளவு ஸ்கொயர் ஃபீட்டா கொடுக்க போறோம் ஒவ்வொரு பிளாட்டும்?
இப்போ இதுல வந்து நம்ம எப்படி பிரிச்சிருக்கோம் பிளாட்டை அப்படின்னு பாத்தீங்கன்னா மினிமம் ஸ்கொயர் ஃபீட் எழுநூத்தி முப்பத்தி நாலுல அதிகமான பிளாட்ஸ் வந்து நம்ம பிரிச்சிருக்கோம்.
ஓகே,
ஏன்னா மிடில் கிளாஸ் பீப்புளும் அவங்களோட ஆசையை நிறைவேற்றணுன்றதுக்காக நம்ம வந்து அதிகமா வந்து எழுநூத்தி முப்பத்தி நாலு சைஸ்ல நம்ம நிறைய பிளாட்ஸ் வச்சிருக்கோம். அதுக்கு அடுத்த சைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாமே ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலதாங்க இருக்கு.
சூப்பர் சூப்பர் சூப்பர். எல்லாமே ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேல இருக்கு. ஸோ இப்போ இவ்வளோ டெவலப்மெண்ட் இருக்கிற இந்த ஏரியாக்குள்ள இதோட பிரைஸ் என்னங்கிறத சொல்லிடுங்க. ஸ்கொயர் ஃபீட் என்ன பிரைஸ் கொடுக்குறீங்க?
இவ்வளவு பிரம்மாண்டமா ஒரு மெகா டவுன்ஷிப்பா உருவாக்கி ஃபுல்லா கிரீனிஸா அமைச்சு ரோடுலாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபாரின் லெவல்ல வந்து பண்ணி ஒரு சூப்பரா வடிவமைச்சிருக்க இந்த சைட்டுக்கு நம்ம சீப்ராஸ் என்ன ரேட் பிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க.
என்ன ப்ரோ சொல்றீங்க? என்னால நம்பவே முடியல. நான் உள்ள வரும்போதே பார்த்தேங்க, கேட்டட் கம்யூனிட்டி கொடுத்து ஒரு பக்காவான ஆர்ச் கொடுத்து ரோடு வசதி, சின்ன ரோடு கிடையாதுங்க, நாற்பது அடிக்கு ரோடு கொடுத்து உங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட்டு கொடுத்து தண்ணி டேங்க் வாட்டர் வசதி எல்லாமே கம்ப்ளீட்டா நீங்க இன்னைக்கு வீடு ரெடி டு மூவ் ஆன். அதாவது ஒரு வீடு கட்டி வரணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு ஹைவே ரோட்டுக்கு பக்கத்துல ரோடு, ஹைவே கனெக்டிவிட்டி, ஹைவே ரோடுக்கு ஒட்டினா மாதிரியே நம்ம சைட் இருக்குங்க.
கண்டிப்பா
உள்ளாருக்கு வந்து நீங்க உடனடியா ரெடி டு மூவ் ஆன் ஆகுற மாதிரி ஒரு சூப்பரான பக்காவான இடம் தாங்க. இந்த இடத்த நீங்க இன்னைக்கு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட் வாங்கலைன்னா நாளைக்கு இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாது. டெஃபினட்டா சொல்றேன், ஃபோர் தௌசண்ட் தாண்டி போறதுக்கு கண்ணு முன்னாடியே தெரியுது பாசிபிள் இருக்கிறது. ஸோ சூப்பர் பிரதர், எனக்கு வந்துட்டு நீங்க சொன்னது எல்லாமே ஓகே. ஆனா என்கிட்ட பணம் கம்மியா இருக்கு, என் கையில ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் தான் இருக்கு. நான் இந்த இடத்துல ஒரு வீடு வாங்க முடியுமா?
இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு பக்காவான டிடிசிபி ரெரா ப்ராஜெக்ட்டுங்க.
ஓகே,
அது மட்டும் இல்ல, நம்மளோட டாக்குமெண்ட் எல்லாமே கிறிஸ்டல் கிளியரா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டா இருக்கிறதுனால பேங்க் லோன் போனோம்னா நம்ம பேங்க்லயும் நம்ம ஏபிஏ பண்ணி வச்சிருக்கோம்.
ஓ ஓகே,
ஒவ்வொரு பேங்க்லயும் நம்ம ஏபிஏ பண்ணி வச்சிருக்கிறதுனால ஈஸியா நம்ம வந்து லோன் போக முடியும்.
ம்
அதுவும் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்ல எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நம்மளால லோன் வாங்கி கொடுக்க முடியுங்க.
ஓகே ஓகே ஓகே. ஒரு இருபது பர்சன்டேஜ் பணத்தை மட்டும் நீங்க எடுத்துட்டு வந்தா போதும், எண்பது சதவீதத்தை லோனாவே கன்வெர்ட் பண்ணிக்கலாங்கிறாங்க. ஸோ நீங்க ஒரு வாடகை வீட்டுல இருந்துகிட்டு வாடகை பணத்தை கொடுக்குற காசுக்கு நீங்க இங்க வந்து உங்களுடைய சொந்த லேண்டு வாங்கி சொந்த லேண்டுமே வச்சுக்கிட்டு அதுக்கு நீங்க இங்க இருந்துகிட்டே நீங்க அதுக்கு பணம் கட்டிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நம்மளோட சீப்ராஸ் கார்டனை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு இடமும் பக்காவா பார்த்து பார்த்து செதுக்கி இருக்காங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டுங்க. ஸோ இந்த மாதிரி இவ்வளோ டெவலப்மெண்ட் இருக்கும்போது ஒரு ஜென்ரலான கொஸ்டின், கிரவுண்ட் வாட்டர் வந்து நல்ல லெவல்ல இருக்கும்னு நினைக்கிறேன். அதை பத்தி கொஞ்சம் கிளியர் பண்ணிடுங்க.
கண்டிப்பா பாத்தீங்கன்னா இந்த இடத்துல பக்கத்துல வந்து பாலாறு ஓடுறதுனால நீரோட்டத்துக்கு பஞ்சமே கிடையாது.
ஓகே,
சம்மர்ல கூட நீங்க முப்பது அடியில தண்ணி அழகான குடிநீர் வந்து கிடைக்குங்க.
அதனால தண்ணியை பத்தி நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
பயப்பட வேண்டியதில்லை. அதுவும் நீங்க ஆர்ஓ போடணுன்ற அவசியம் கிடையாது. டைரக்டா நீங்க ட்ரிங்கிங் வாட்டராகவே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, அந்த அளவுக்கு சுத்தமா இருக்குங்கிறீங்க.
ஆமாம்.
ஓகே, நம்மளோட சைட் அம்யூனிட்டிஸ் அதை பத்தி அப்படியே சொல்ல ஆரம்பிச்சிருங்க.
சைட்டோட அம்யூனிட்டிஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சைட்டை பொறுத்த அளவுக்கு சுத்தி காம்பவுண்ட் வால் போட்டு ஒரே ஒரு என்ட்ரன்ஸ் தாங்க. அதனால வந்து வெளியாள் யாருமே உள்ள வந்து வர முடியாது. ஒண்ணு. இன்னொன்னு ரோட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா மற்ற சைட்ல மாதிரி இருபத்தி நாலு அடி இருபத்தி மூணு அடி இதுக்கு வேலையே கிடையாதுங்க. எல்லாமே நாற்பது அடி முப்பத்தி மூணு அடி முப்பது அடி எல்லாம் நல்ல அகலமான தார் ரோடு. தார் ரோட்டுக்கு சைட்ல ரெண்டு பக்கமும் உங்களுக்கு ரெயின் வாட்டர் வந்து ஈஸியா வந்து கடந்து போறதுக்காக நம்ம ட்ரெயின் பிட்டும் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
சூப்பர்.
இது தவிர சோலார் லைட் எல்லா இடமும் நம்ம கவர் பண்ணி சோலார் லைட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இபி ஃபெசிலிட்டி உள்ளே கொண்டு வந்துட்டோம். ஒவ்வொரு தெருவுலையும் வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட மரங்கள் வச்சு அவென்யூ ட்ரீ வச்சு நம்ம வந்து பராமரிச்சுட்டு வர்றோம். அது மட்டும் இல்லாம கஸ்டமரோட சாட்டிஸ்பாக்சனுக்காக ஒவ்வொரு பிளாட்டுக்கும் மாமரம் வச்சு அதையும் நம்ம பராமரிச்சுட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இங்க வந்து வீடு கட்டி குடியிருக்க மக்களோட பாதுகாப்புக்காக twenty four into seven security facility நம்ம வந்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, முக்கியமான ஜங்ஷன்லனா நம்ம சிசிடிவி ப்ரொவைட் பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம சர்வேலன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது தவிர இந்த ப்ராஜெக்டை வந்து பராமரிக்கிறதுக்காக டெய்லி பாத்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி லேபர்ஸ் வந்து போட்டு இந்த இடத்த வந்து நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் மூணு வருஷத்துக்கு நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணி நம்ம கொடுக்க போறோங்க கஸ்டமருக்காக.
சூப்பர். அதனால நீங்க வந்துட்டு வித்தோம் முடிச்சோம் போனோம் அப்படி அந்த வார்த்தையே கிடையாது. ஸோ நீங்க இன்னைக்கு எடுத்தா லைஃப் லாங்குக்கு கஷ்டப்படாம என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாமே இவங்க பேசா இப்பவே போட்டு வச்சிடுறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பிரதர்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து லேண்ட் வாங்கின கஸ்டமர் வந்து அதிகமா எங்க இருந்து வந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மகேந்திரா சிட்டில ஒர்க் பண்றவங்க, ஜோஹோல பண்றவங்க, அசஞ்சர்ல ஒர்க் பண்றவங்க, இந்த மாதிரி கஸ்டமர் தான் அதிகமா வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்ப வாங்கின கஸ்டமர் இமிடியேட்டா வந்து உடனே வந்து போர் போட்டு இபி கனெக்ஷன் வாங்கி கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு ரெடியா இருக்காங்க. இந்த இடத்தை பொறுத்த அளவுக்கு நமக்கு பக்கத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா college, schools, collector office, court, G H எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கிறது மட்டும் இல்லாம செங்கல்பட்டோட புதுசா வரக்கூடிய புது பஸ் ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சைட்ல இருந்து ரொம்ப பக்கத்துல தாங்க வரப்போகுது. அந்த பஸ் ஸ்டாண்டு வரக்கூடிய விஷயத்தை வச்சு, அதாவது இந்த பஸ் ஸ்டாண்டனால உங்களுக்கு நிறைய டெவலப்மெண்ட் இந்த ஏரியாவை நோக்கி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா இந்த நம்ம Ceebros garden சிட்டி நம்ம சிட்டிக்குள்ள இருக்க ஒரு போயஸ் கார்டன், வீனஸ் காலனி மாதிரி ஒரு சூப்பரான லேண்ட்மார்க்கா வரும் அப்படிங்கறதுல டவுட்டே இல்லைங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி ஒரு அருமையான ப்ராஜெக்டை வேற யாரும் இல்லைங்க, நம்மளே நினைச்சாலும் இனிமேல் மறுபடியும் கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை. நம்ம சைட்ல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு பார்க் இருக்குங்க. அந்த அஞ்சு பார்க்ல ஒரு பார்க்ல தாங்க நம்ம வந்து இப்ப உட்காந்துருக்கோம். பாத்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் விளையாடுறதுக்கு சூப்பரா நம்ம பண்ணிருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி இடத்துல நீங்க ஒரு வீடு கட்டி பசங்களோட குடியிருக்கும் போது அந்த பசங்களோட லைஃப் ஸ்டைல் வந்து அப்படியே வந்து சேஞ்ச் ஆயிடுங்க. வாரத்துல ஏழு நாளும் ப்ரெஷரோட வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க நம்ம சண்டே ஒரு நாளாவது பீஸ்ஃபுல்லா விளையாடுறதுக்காக சூப்பரா ஒரு பேட்மிண்டன் கோர்ட்டு, ஒரு டென்னிஸ் கோர்ட்டு அருமையா பண்ணி வச்சிருக்காங்க.
ஸோ பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இன்னொரு பெரிய டவுட் இருக்கும், இந்த இடத்துல நான் சர்வே பண்றதுக்கு school, college, hospital, work place, grocery shops எல்லாம் இதெல்லாம் இருந்தால் தான் இந்த இடத்துல நம்மளால சர்வே பண்ண முடியும்.
சரி,
எவ்வளோ பெரிய ஹைவே இருந்தாலும் அது எல்லாம் இங்கே நாங்கள் அக்செப்டபிள் பண்ணிக்கிற இடத்துல இருக்கா?
இப்ப ஸ்கூல்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம சைட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்லயே லிட்டில் ஜாக்கி ஸ்கூல் வந்து இருக்குங்க. அதே மாதிரி நம்ம சைட்ல இருந்து ஒரு ஒன் ஒன் கிலோமீட்டருக்கு உள்ளேயும் வித்யாசாகர் குளோபல் ஸ்கூல் இருக்குங்க.
ஓகே.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா செங்கல்பட்டே நம்ம சைட்ல இருந்து பத்து நிமிஷம் டிஸ்டன்ஸ் அப்படிங்கும் போது செங்கல்பட்டோட ஸ்கூல்ஸ் வேன் எல்லாமே நம்ம சைட்டுக்குள்ளேயே வருதுங்க.
அப்ப எவ்வளவு பெரிய டெவலப்மெண்ட் போயிட்டு இருக்குங்கிறத பாருங்க. ஒரு சைட்டுக்குள்ள வேன் வர ஆரம்பிச்சிருச்சுனாவே அது டெவலப் ஆயிடுச்சுன்னு தான் அர்த்தம்.
இப்ப ஹாஸ்பிட்டல்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம செங்கல்பட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஒரு கால் மணி நேரத்துல நம்ம ரீச் பண்ணிடலாங்க.
கம்ப்ளீட்.
அதே மாதிரி எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டல் பக்கத்துலயே இருக்குங்க. இதை விட என்னங்க ஹாஸ்பிட்டல் வேணும்? அது மட்டும் இல்லாம காலேஜஸ் அப்படின்னு பார்த்தோம்னா வித்யாசாகர் காலேஜ் நம்ம சைட்டுக்கு பக்கத்துல அங்க இருக்கு.
கண்டிப்பா.
அதே மாதிரி எஸ்ஆர்எம் காலேஜ் பக்கத்துல இருக்கு, கிரசன்ட் காலேஜ் பக்கத்துல இருக்கு. இது போல நிறைய சொல்லிக்கிட்டே போலாங்க.
Okay, super super brother.
நீங்க சைட்டை வந்து பாருங்க. கேப் அரேஞ்ச் பண்ணணுமா சொல்லுங்க, கேபும் அரேஞ்ச் பண்ணி தர்றேன். உள்ள வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு பிளாட்டை புக் பண்ணாம நீங்க போக மாட்டீங்க அப்படிங்கிறது நூறு சதவீதம் உண்மைங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். இந்த வீடியோ மூலமா உங்ககிட்ட ஜாயின் பண்ணது நிறைய பேர்த்துக்கு சொத்து வாங்கி கொடுக்க போறீங்க. நல்ல பட்ஜெட் ரேஞ்சில் கம்மியா மேக்ஸிமம் முடிஞ்ச அளவு கம்மியா பண்ணி வாங்கி கொடுத்துருங்க.
கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த இடத்துல ஒரு பிளாட்டை வாங்கி ஒரு கஸ்டமர் அவங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்துறாங்கன்னா அதை விட சந்தோஷம் வேற என்னங்க. இதே சந்தோஷத்தோட உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.